அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துவா. நான் thahajjudுடைய தொழுகையின் துவாவை ஓதி thahajjud தொழுகும் முன் ஓதக்கூடிய இந்த துவாவை நான் ஓதி அதனுடைய அர்த்தத்தையும் சொல்கின்றேன். அதே போல் நீங்களும் தொழுது கொள்ளுங்கள். அந்த துவாவை நீங்கள் கேட்டுவிட்டு தொழுகை ஆரம்பித்து நீங்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த கய்யூமுஷ் ஸமாவாதி வல் அர்லி வமன் ஃபீஹின்னா வலக்கல் ஹம்து அன்த நூருஷ் ஸமாவாதி வல் அர்லி வமன் ஃபீஹின்னா வலக்கல் ஹம்து அன்தல் மலிக்குஷ் ஸமாவாதி வல் அர்லி வமன் ஃபீஹின்னா வலக்கல் ஹம்து வலக்கல் ஹம்து அன்தல் ஹக்கு வலிகாஹுக ஹக்குன் கவுலுக ஹக்குன் வ ஜன்னாத்து ஹக்குன் நாரு ஹக்குன் வ நபியுனா ஹக்குன் வ முஹம்மது ஹக்குன் ஷஹாதாத்து ஹக்குன். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனபத்து வபிக அஷ்ஷம்து வ இலைக அக்கம்து ஃபக்ஃபிர் லிமா கத்தமத்து வமா அخرத்து வமா அஸ்ரர்த்து வமா அக்லன்து வமா அன்த அக்லமு பிஹி அன்னி பிஹி மின்னி அன்தல் முகத்திமு அன்தல் முஅக்கிரு லா இலாஹ இல்லா அன்த வலா இலாஹ கைருக். அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே ரஹ்மானே ரப்பே. நீயே வானங்களையும் பூமியும் அவற்றில் உள்ளவற்றையும் நிலைத்து வைத்திருப்பவன் ரஹ்மானே. மேலும் உனக்கே எல்லா புகழும் ரஹ்மானே. வானங்களுக்கும் பூமிக்கும் அவற்றில் உள்ளவற்றுக்கும் நீயே ஜோதியும் அதிபதியாக இருக்கின்றாயே ரஹ்மானே. யா அல்லாஹ், நீயே உண்மை, உன் சொல் உண்மை ரஹ்மானே, உன் சுவர்க்கம் உண்மை ரஹ்மானே, நரகம் உண்மை ரஹ்மானே ரப்பே. யா அல்லாஹ், இன்னும் நபிமார்களும் உண்மை ரஹ்மானே ரப்பே. யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உண்மை ரஹ்மானே, கியாமத்து நாளும் உண்மை ரஹ்மானே. எங்கள் இறைவனே, நான் உன்னை வழிபட்டேன் ரஹ்மானே, உன்னை கொண்டு ஈமான் கொண்டேன் ரஹ்மானே, உன் மீது நம்பிக்கை வைத்தேன் ரஹ்மானே, உன்னளவில் மீண்டேன் ரஹ்மானே, உன்னை கொண்டு வழக்காடினேன் ரஹ்மானே ரப்பே. யா அல்லாஹ், உன்னையே நீதிபதியாக்குகின்றேன் ரஹ்மானே ரப்பே. யா எனவே எனக்கு முன் செய்தவை, பின் செய்தவை, மறைவாக செய்தவை, பகிரங்கமாக செய்தவை, என் செயல்களை அறிந்திருக்கும் மற்ற எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக ரஹ்மானே. நீயே இறைவன், வணக்கத்துக்குரிய உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த துவாவை தொழுது துவாவை ஓதி அர்த்தத்தை கேட்டுவிட்டு அல்லாஹ் இடத்தில் thahajjud தொழுகை தொழுதுவிட்டு நீங்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கபலாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். நாளை இந்த துவாவுக்கு பிறகு என்ன ஓத வேண்டும் என்று குர்ஆன் சூறாவை நான் ஓதி காட்டுகிறேன். அதை ஓதிவிட்டு நீங்கள் தொழுகை ஆரம்பிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.